எம்பெருமானி ஆத்ம பந்துக்களே, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. குரு என்றால் என்ன? உண்மையான குரு ரோல்ஸ் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் பயணம் செய்வதையோ சொகுசு ஓட்டலில் ஆடம்பரமான அறையில் தங்குவதையோ எவ்வாறு புரிந்து கொள்வது? வேலைகளில் சில வேளைகளில் முதல் தரமான ஹோட்டல் மக்கள் எங்களுக்கு ஏற்பாடு செய்கிறார் செய்வார்கள். ஆனால் பொதுவாக நாங்கள் எங்கள் கோயில்களிலேயே தங்குவது வழக்கம் என்று கூறினார் ஒரு குருநாதர். உலகம் முழுவதும் அவருக்கு சுமார் நூறு கோயில்கள் உள்ளன. எனவே எந்த ஹோட்டலும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த குருநாதர் கூறினார். நான் உங்களை குற்றம் சொல்ல விரும்பவில்லை என்று மற்றொருவர் சொல்ல, உதாரணத்துக்காக தான் கூறினேன். உங்களுடைய எச்சரிக்கை மதிப்பு மிக்கதாகும். ஆன்மீக வாழ்வை தேடுவதில் ஆர்வமுடையவர்கள் பலர் உள்ளனர். அதே வேளையில் குரு வியாபாரத்தில் பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ளவர்களும் பலர் இப்பொழுது இங்கு இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் ஆன்மீக வாழ்க்கை என்ன என்பதை அறியாமல் இருப்பதே இதற்கு பெரிய காரணமாகும். ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன என்று நான் உங்களிடம் வினவினால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்க, எனக்கு சரியாக தெரியாது என்று அவர் கூறினார். ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அறியாத போதிலும் நீங்கள் இது அது என்று கூறுகிறீர்கள். ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த உடல் அல்ல என்பதை புரிந்து கொள்ளும்போது ஆன்மீக வாழ்க்கை தொடங்குகிறது. இதுவே ஆன்மீக வாழ்வில் உண்மையான தொடக்கம். உங்களுடைய ஆத்மாவிற்கும் உடலுக்கும் எல் உள்ள வித்தியாசத்தை பார்த்து நீங்கள் ஒரு ஆன்மீக ஆத்மா என்பதை உணரத் தொடங்குங்கள். ஞானம் ஒவ்வொருவரின் கல்வியின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்களா? ஆமாம், மக்களுக்கு முதலில் தாங்கள் யார் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்களின் உடலா அல்லது வேறு எதுவாதா? இதுவே கல்வியின் தொடக்கம். தற்போது ஒவ்வொருவரும் தன்னை உடல் என்று நினைக்கும்படி கற்பிக்கப்படுகின்றனர். தற்செயலா தற்செயலாக அமர்களின் உடலை பெற்றிருப்பதால், சிகப்பு நிற சட்டை அணிந்திருப்பதால், அந்த சட்டையே நீங்கள் அல்ல, நீங்கள் ஒரு மனிதன். அதுபோலவே இந்த உடலானது உண்மையான நபரின் மீது இருக்கும் ஒரு சட்டை அல்லது கோட்டை போன்றதாகும். நான் நமது சட்டையின் மூலமாக நம்மை அடையாளப்படுத்தி கொண்டால் நம்மிடம் ஆன்மீக கல்வி ஏதுமில்லை என்றுதான் சரியான பொருள். அம்மாதிரி கல்வி பள்ளிகளில் தொடரப்பட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலை பல்கலைக்கழகங்கள் முதலியவற்றில் கற்று கற்றுத்தரப்பட வேண்டும். இவ்வேக இவ்வகையான பாடத்திற்கு அளவு அளவு கடந்த நூல்கள் உள்ளன. சமுதாயத்தில் தலைவர்கள் இந்த இய இந்த ஆன்மீக இயக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே தற்போதைய தேவையாகும். போலி குருவின் தொடர்பில் இருந்தாலும் யாரேனும் உங்களிடம் வந்து அனுபவம் இருக்கிறதா என்று நம்மை கேட்டால், ஆமாம், பலர் வந்துள்ளனர். போலி குருவினால் அவர்களின் ஆன்மீக வாழ்க்கையை கெட்டு போனதுண்டா? இல்லை, அவர்கள் உண்மையாகவே ஆன்மீக விஷயங்களை தேடிக்கொண்டிருந்தனர். அதுவே அவர்களின் தகுதி. கடவுள் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கிறார். உண்மையாகவே யாராவது அவரை தேடினால் அந்த நபருக்கு பகவான் ஒன்று ஒரு உண்மையான ஆன்மீக குருவை கண்டுபிடிப்பதில் உதவுகிறார். தங்களை போன்ற உண்மையான குருமார்கள் போலி குருக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க, அதாவது அவர்களை தங்களது தொழிலிருந்து வெளியேற்றுவதற்கு முயற்சித்துண்டா என்று கேட்கும் பொழுது, இல்லை, அஃது என் க அது என்னுடைய நோக்கமல்ல. நான் வெறுமனே ஹரே கிருஷ்ணா என்று கீர்த்தனம் செய்து நியூயார்க் டாம் டாம்கின்ஸ் சதுக்கம் என்ற இடத்தில் ஹரே கிருஷ்ண கீர்த்தனத்தை பாடி ஈடுபட்டுள்ளேன். விரைவில் மக்கள் என்னிடம் வரத் தொடங்கினார். இவ்வாறாக கிருஷ்ண பக்தி இயக்கம் படிப்படியாக வளர்ந்து பலர் ஏற்றுக்கொண்டனர், பலர் ஏற்கவில்லை. அதிர்ஷ்டமுள்ளவர்கள் ஏற்கின்றனர். ஏமாற்றும் குருமாரிடம் ஏற்பட்ட அனுபவத்தினால் மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் உணரவில்லையா? ஒரு போலியான பல் மருத்துவரிடம் சென்று அவர் உங்களது பல்லை உடைத்து விட்டால் நீங்கள் வேறொரு பல் மருத்துவரிடம் செல்லும்போது சந்தேகங்களுடன் பார்க்க மாட்டீர்களா? ஆமாம், அது இயல்புதான். நீங்கள் ஏமாற்றப்பட்டால் நிச்சயம் சந்தேகம் கொள்வீர்கள். ஆனால் நீங்கள் ஒருமுறை ஏமாற்றப்பட்டு விட்டால் எப்போதுமே ஏமாற்றப்படுவீர்கள் என்று நினைக்க முடியாது. உண்மையான ஒருவரை கண்டுபிடித்தல் அவசியம். ஆனால் கிருஷ்ண உணவிற்கு நீங்கள் வர வேண்டுமானால் நீங்கள் மாபெரும் அதிர்ஷ்டசாலியாக அல்லது இந்த விஞ்ஞானத்தை பற்றி அறிந்தவராக இருக்க வேண்டும். இதுபோன்ற உண்மையை தேடுபவர்கள் மிகவும் குறைவாக உள்ளன என்பதை தாங்கள் பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம்.
மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் யததி சித்தையே. லட்சக்கணக்கான மக்களில் யாராவது ஒருவர் ஆன்மீக வாழ்வில் ஆர்வத்துடன் இருப்பார். பொதுவாக மக்கள் உண்பது, உறங்குவது, உடலுறவில் ஈடுபடுவது, தற்காப்பில் ஈடுபடுவது ஆகியவற்றில் ஆர்வமுடையவர்களாக உள்ளனர். எனவே எங்களால் எவ்வாறு அதிக சீடர்களை எதிர்பார்க்க முடியும்? மக்கள் தங்களின் ஆன்மீக ஆர்வத்தை இழந்துவிட்டார்கள் என்பதை காண்பது கடின கடினமானதல்ல. மேலும் உண்மையான ஆர்வத்துடன் இருப்பவர்களின் பெரும்பாலானோர் ஆன்மீகவாதிகள் எனப்படும் போலி நபர்களால் ஏமாற்றப்படுகின்றனர். அதை கண்டுபிடிக்க நபர்களை எண்ணிக்கை வைத்து எடை போட முடியாது. ஒரே ஒரு நபர் உண்மையானவராக இருந்தால் கூட வெற்றி அடைய முடியும். இது எண்ணிக்கையை பொறுத்து விஷயமல்ல, தரத்தை பொறுத்தது. எவ்வளவு பேர் போலி குருமார்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்க நினைக்க வேண்டுமா? நினைக்கிறீர்களா? ஏறக்குறைய அனைவருமே சிரிப்பு. லட்சக்கணக்கான மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர், ஏமாற்றப்பட்டுள்ளனர். ஏனெனில் அவர்கள் ஏமாற்றப்பட விரும்பினர் விரும்பினர். கடவுள் எல்லாம் அறிந்தவர். அவரால் உங்களது விருப்பத்தை அறிய முடியும். அவர் உங்களது இதயத்தினுள் இருக்கின்றார். நீங்கள் ஏமாற்றப்பட விரும்பினால் கடவுள் ஒரு ஏமாற்றுக்காரனாக ஏமாற்றுக்காரனை அனுப்பி வைப்பார். மக்கள் தங்களது உலகாயுத விஷயங்களை ஈடுபட்டுள்ள வண்ணம் ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதால் அல்லது ஒரு பூவை கையில் ஏந்துவதால் ஆன்மீக வாழ்வு அடையாளம் என்று நினைக்கின்றனர். இதுதான் மக்கள் ஏமாற்றப்பட விரும்புகின்றனர் என்று நீங்கள் கூறுவது அர்த்தமா? ஆமாம், இது நான் இது நோயிலே இருப்பேன், அதேவேளை நான் குணமடைவேன் என்று ஒரு நோயாளி கூறுவதை போன்றதாகும். அவர்களின் எண்ணம் முரண்பா முரண்பட்டதாகும். ஆன்மீக வாழ்வை அறிந்து கொள்வதற்கு மக்களுக்கு முதலில் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். ஆன்மீக வாழ்க்கை என்பது சில நிமிடங்கள் பேசுவதால் புரிந்து கொள்ள முடியும் புரிந்து கொள்ளப்படும் விஷயம் அல்ல. இதற்கு பல தத்துவபூர்வமான வேத சாஸ்திரங்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் மக்கள் ஆர்வம் இல்லை. இதுவே பிரச்சனையான இதுவே பிரச்சனை. உதாரணமாக ஸ்ரீமத் பாகவதம் இது மிகப்பெரிய நூல். நீங்கள் அதை படிக்க முயற்சித்தால் அதன் ஒரு வரியை புரிந்து கொள்ள உங்களுக்கு பல நாட்கள் ஆகலாம். கடவுளை பற்றிய பூரண உண்மையை விளக்குகிறது ஸ்ரீமத் பாகவதம். ஆனால் மக்கள் இம்மாதிரி இலக்கியங்களில் ஆர்வமாக இல்லாமல் யாராவது ஒருவர் ஆன்மீக வழி ஆர்வமுடையவராக இருந்தால் கூட அவர் உடனடியாக பலன்களையும் மலிவான விஷயங்களையும் விரும்புகிறார். எனவே ஏமாற்றப்படுகிறார். உண்மையில் மனித வாழ்க்கை என்பது தவத்திற்கும் விரதங்களுக்காகவும் உள்ளதாகும். அதுவே வேத பண்பாடாகும். வேத பண்பாட்டில் இளைஞர்களுக்கு பிரம்மச்சாரிகளாக இருப்பதற்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
இருபத்தைந்து வயது வரை காம வாழ்க்கை அனுமதி கிடையாது. அந்த மாதிரியான கல்வி தற்போது எங்குள்ளது? பிரம்ம பிரம்மச்சாரி என்பவன் முழு பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். வாழ வாழும் நடப்பான். தற்போது பள்ளியிலும் கல்லூரியிலும் துவக்கத்திலிருந்தே காமத்தை கற்றுக் கொடுக்கின்றனர். பன்னிரெண்டு பதிமூன்று வயதில் இளைஞர்களும் யுவதிகளும் காமத்தில் ஈடுபடுகின்றனர். அவர்களால் எவ்வாறு ஆன்மீக வாழ்க்கையை பெற முடியும்? ஆன்மீக வாழ்க்கை என்பது கடவுளை உணர்வதற்காக தான் தாமாகவே முன்வந்து சில கட்டுப்பாடுகளை ஏற்பதாகும். அதனால்தான் நாங்கள் தகாத உறவு கூடாது, மாமிசம் கூடாது, சூதாடுதல் கூடாது, போதை வஸ்துக்கள் கூடாது என்று வலியுறுத்தி சொல்லி வருகிறோம். இம்மாதிரியான கட்டுப்பாடுகள் இன்றி எந்த ஒரு யோக தியானம் அல்லது ஆன்மீக ஒழுக்கங்களால் ஒழுக்கங்களும் உண்மையானதாக இருக்க முடியாது. ஏமாற்றுவதற்கும் ஏமாற்றப்படுவதற்கும் இடையே வெறும் ஒப்பந்தமாகவே இருக்கும். ஸோ குரு எப்படி இருக்கணும், நீ எப்படி குருவை தேர்ந்தெடுக்கணும், ஆன்மீக வாழ்வில் உன்னை எப்படி ஈடுபடுத்திக்கணும், சிறு பிராயத்திலேருந்து வரணுன்றதை உணர்த்தப்படுகிறது. சின்ன வயசுலேயே பையன் இது படிக்கணும் அது படிக்கணும்னு சொல்கிற மாதிரி சின்ன வயசுலேயே ராமநாமத்தை கோவிந்த நாமத்தை சிவநாமத்தை சொல்லணுன்ற உணர்வில் பள்ளியில் சொல்லிக்கணும், கல்லூரி சொல்லிக்கணும் ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லத்திலேயே தாய்மார்களும் தந்தைமார்களும் குருவின் மூலமாக அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அதை பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதை இதை கேட்ட பிறகாவது மக்கள் உணர்வில் புகுந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னால் இனிமேல் கலியுகம் அப்பேற்பட்ட கொடுமையான யுகம். தெய்வம் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும், தெய்வத்தால் தான் காப்பாற்ற முடியும். சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டம் கடமையை செஞ்சாலும் இந்த சட்டத்தையே இயற்றி நடத்தி வைக்கக்கூடியவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை நாம் நன்றாக புரிந்து, குரு என்றால் எப்படி இருக்க வேண்டும், அந்த குருவினிடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவிலே சரணம்.